மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி, தேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, சாந்தி என் நிலை, நான் ஆத்மா என்ற உண்மையிலே விழிக்கிறது என் காலை. பழைய நினைவுகள் பனி போல் கரையுது, சுமந்த பாரங்கள் என்றோ விலகுது. எதிர்பார்ப்பும் ஆசையும் அமைதியில் உறங்குது. ஒரே ஒரு நினைவு உள்ளத்தை நிரப்புது. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மௌனமே என் வழி. தேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி.
ஓம் சாந்தி. மெய் மறந்த நிலை. இன்னைக்கு 7வது நாள் கிளாஸ் பார்க்குறோம். கூழாங்கற்களையும் கற்களையும் சேர்த்து உனக்கு ஒரு மசூதி கட்டினோம். முல்லா அவருடைய இடத்திலிருந்து உன்னை அழைத்தார், ஆனால் கடவுள் செவிடாகிவிட்டார். முல்லா கபீர் 15ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு சிறந்த கவிஞர். அவர் மதத்திற்கோ இல்லை மசூதிக்கோ பஜனை செய்கிறவங்களுக்கோ எதிர்ப்பாளி கிடையாது. மூட நம்பிக்கைகள், ஒரு சிஸ்டம் நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, நம்பிக்கைகள், அதை எல்லாத்தையும் அவர் எதிர்த்தாரு. இந்த சொசைட்டி, இந்த மக்கள் யாரெல்லாம் கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புறாங்களோ கேள்வி கேட்காம, அந்த விஷயங்களுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இன்னைக்கு 7வது நாள் கிளாஸ். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பழையதை விடுத்து புதியதை கற்றுக்கொள்ளுதல். நம்ம எதையும் புதுசா உருவாக்க தேவையில்லை. என்னென்ன உள்ள வச்சிருக்கோமோ அது எல்லாத்தையுமே நம்ம விட்டுடணும்.
கண்மூடித்தனமான வீணான அந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே நம்ம விட்டுடணும். நம்பிக்கைகள் அப்படிங்கிறது ஒரு கடன் வாங்கிய விஷயம். ஆனால் உண்மை நம்ம நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு தெளிவு. இன்னைக்கு நம்ம நம்பிக்கைகளை பத்தி பார்க்க போறோம். நான் இந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை அந்த மாதிரி விஷயங்களை நான் பேச போறது இல்லை. ஒட்டுமொத்த நம்பிக்கைகளை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு ஜாதகத்து மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க ஜாதகம் பாக்குறீங்க, நீங்க தோல்வி அடைஞ்சிடுறீங்கன்னா நீங்க நம்புறீங்க, ஆமா நான் தோத்துட்டேன், நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். அப்போ என்ன நம்புறோமோ அதுதான் டெஸ்டினியா மாறுது, நம்மளுடைய இலக்கா மாறுது. நீங்க ஜாதகத்தை நம்புறீங்க, அது உங்களுடைய இலக்கா மாறிடுது. இந்த உலகத்துல பப்ளிக் ஒப்பீனியன் ரொம்ப தேவைப்படுது. நம்ம ஒவ்வொரு தடவையும் பப்ளிக் ஒப்பீனியன் என்ன சொல்றாங்களோ அதுதான் நம்பிக்கையா நம்ம ஏத்துக்கிறோம், அதுதான் நம்பிக்கையா மாறுது. நம்பிக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தேவை. ஸோ நம்ம எப்பவுமே ஒரு சிஸ்டம், சடங்கு, சம்பிரதாயம் இது எல்லாமே என்ன ஆகுது, ஒரு குடும்பத்தினுடைய ஒரு ட்ரெடிஷனலா ஃபாலோ பண்றோம். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம என்ன யார் நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, நம்ம மூதாதையர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்களோ, அதை நம்ம எந்த ஒரு கொஷினும் கேட்காம அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டோம். கண்ணை மூடிட்டு எந்த ஒரு கொஷினும் கேட்காம, எந்த ஒரு தீர்மானத்துக்கும் வராம, எந்த ஒரு தேடல்களும் இல்லாம நம்ம செய்யக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நம்பிக்கை நமக்கு ஒரு சிறை மாதிரி, பிரிசன். அதனால கேள்விப்படாத அறியப்படாத அந்த நம்பிக்கைகளை நம்ம ஃபாலோ பண்றோம்னா அந்த இடத்துல உண்மை இருக்காது. இது சொசைட்டிக்கு எதிரானதோ இல்ல நாத்திகன்னு சொல்லக்கூடிய விஷயமோ இல்ல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளுக்கு சேலஞ்சிங்கான விஷயமோ கிடையாது. இந்த மாதிரி நம்ம கொஷின் கேட்கிறோம், என்கொயரி பண்றோம்னா அது நம்ம சுதந்திரத்தை குறிக்குது. உங்களை யாராவது கேட்குறாங்க, உங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கா? உங்களுடைய ஆன்சர் என்னவா இருக்கும்? ஆமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன் நம்பிக்கை வைக்கிறீங்க கடவுள் மேல? யாராவது கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க? எங்க அப்பா அம்மா நம்பிக்கை வச்சாங்க, எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க, குருக்கள் சொல்லி கொடுத்தாங்க, இவரு சொன்னாரு அவரு சொன்னாரு, அதனால நான் நம்புறேன், எல்லாருமே வணங்குறாங்க நானும் வணங்குறேன். ஆனா நீங்க இந்த இடத்துல எந்த ஒரு என்கொயரியும் பண்ணல. ஏன் கடவுளை நான் நம்புறேன்? உண்மையை எப்பவுமே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ சொசைட்டி இல்ல குருமார்கள், மத தலைவர்கள், பரம்பரையா வந்த விஷயம், அது எல்லாத்தையுமே நம்ம நம்பி அந்த நம்பிக்கைகளை கொண்டுட்டு வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
நம்ம எதையும் எதிர்க்கிறது கிடையாது, எந்த ஒரு புதிரும் இதுல இல்லை. ஆனா உண்மையை நமக்குள்ள நாமளே செல்ஃப் டிஸ்கவர் பண்ணணும், நமக்குள்ள நாமளே தேடணும். ஸோ நம்பிக்கைகள் கடன் வாங்கிய பதில்கள் மாதிரி. நீங்க ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு கதை அதுல படிக்கிறீங்க, அந்த கதையை நீங்க படிச்சோன்னையே அதை நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த நம்பிக்கை என்னவா மாறுது? உண்மையா மாறுது. நீங்க எங்கேயோ கேள்விப்படுறீங்க, ஒரு சயின்டிஸ்ட், ஒரு எக்ஸ்பர்ட் இருக்காரு இந்த விஷயத்துல, அவர் இந்த எக்ஸ்பிரிமெண்ட் ரொம்ப நல்லா பண்றாரு, இல்ல இந்த தொழிலில் அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட், அவரை நீங்க போய் பாக்குறீங்க. இந்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்க நம்புறீங்க, இவர் ரொம்ப நல்லா எக்ஸ்பர்ட் இதுல, இவர் ரொம்ப ரொம்ப நல்லா இந்த விஷயத்த செய்யறாரு. ஆதிக்கம் எங்கெங்க இருக்கோ அப்போ அந்த இடத்துல நம்பிக்கைகள் தலை வணங்குது. அமெரிக்கால ஒரு மனிதர் இருந்தாரு, 13ஆம் நம்பர். அந்த நம்பரை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணாரு. ஆல்ரெடி அவருக்கு அந்த நம்பர் ரொம்ப துரதிருஷ்டமான நம்பர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவர் அதுல ஒரு ரிசர்ச் பண்றாரு. அந்த 13வது நம்பரை ரிசர்ச் பண்ணும்போது அந்த நாளோ வருஷமோ நிறைய டெத்து ஆயிருக்கு, சூசைட் அட்டம்ப்ட்ஸ், நிறைய தோல்வி, டிவோர்ஸ் கேஸு எல்லாமே நடந்திருக்கு அந்த 13வது நம்பர்ல. ஸோ லாஸ்டா அவரு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு, இந்த 13வது நம்பர் ரொம்ப அன்லக்கியானது. அதனாலதான் பாத்தீங்கன்னா 11th floor 12th ஃப்ளோர்லாம் இருக்கும், 13th floor இருக்காது, டைரக்டா 14th floor தான் இருக்கும். இதுவே அவர் 14வது, 15, 10, 11 இந்த நம்பர்ல அவர் ரிசர்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? அதே நம்பர் அதே நாட்கள் வருஷங்கள்ல இந்த மாதிரி எவ்வளவோ நடந்திருக்கும் இல்லையா? இழப்புகள், சூசைட், ஃபெயிலியர்ஸ். அதனால யாராவது அவர்கிட்ட சொல்றாங்க, 5 வருஷம் நீங்க 13வது நம்பர் பத்தி ரிசர்ச் பண்ணீங்க, இப்போ இந்த 5 வருஷம் 14வது நம்பர் பத்தி ரிசர்ச் பண்ணுங்க, அடுத்த 5 வருஷத்துக்கு அந்த 13வது நம்பர்ல என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? ஆனா அவர் ஃபோக்கஸ் பண்ணது death, suicide, failures, divorces. So அதனால அவர் என்ன முடிவுக்கு வந்துட்டாரு? 13வது நம்பர் ஒரு அன்லக்கி நம்பர். ஏன்னா அவர் முன்னாடியே 13வது நம்பர் ஒரு துரதிருஷ்டவசமான நம்பர்னு அவர் மைண்ட்ல செட் ஆயிடுச்சு. அதை அவரை நம்பி தான் அந்த ரிசர்ச் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது நியூமராலஜி விஷயத்தை பத்தி இல்லை, இது எல்லாமே நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இது எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ள ஆல்ரெடி லோடான ரெஜிஸ்டராகி இருக்கிற ஒரு நம்பிக்கைகள். இப்போ யாராவது உங்ககிட்ட இந்த புக்கு கொடுத்து இந்த புக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க, அதை நீங்க நம்புறீங்க. அதை நம்பினதுக்கு அப்புறம் அந்த புக்கை படிக்கும்போது என்னாகும்? நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த புக் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்க மைண்ட்ல ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, நீங்க அதை நம்பிட்டீங்க. ஓகே, இந்த புக்கு நல்லா இருக்கும். நம்ம அந்த இடத்துல எந்த ஒரு என்கொயரியும் பண்றதே இல்லை. யார் என்ன சொல்றாங்களோ, என்ன பாக்குறோமோ, என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே நம்பிடுறோம். நம்ம புத்தி மேல ஒரு நிழல் படிஞ்சிருது, நம்ம தீர்மானம் ஃப்ராக்சர் ஆயிடுது, நம்ம அறிவு மறைஞ்சு போயிடுது. அதனால என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை என்கொயரி பண்ணுங்க, தேடுங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. ஏன்னா நம்பிக்கைகளுக்கு எப்போதுமே ஒரு வழி இருக்கும். அந்த வழியில அடி எடுத்து வச்சு போனவங்க அடி மேலதான் நம்ம எடுத்து வைக்கிறோம். ஆனா உண்மை அப்படி கிடையாது. எப்பவுமே தெரியாத ஒரு இடத்துலதான் அந்த உண்மை வந்து கால் வைக்கும். உண்மைக்கு எந்த ஒரு இடமுமே கிடையாது, எந்த ஒரு வழியும் இல்லை. அதனால இந்த கண்மூடித்தனமா எந்தெந்த விஷயங்களை நம்புறோமோ அதுதான் மூட நம்பிக்கைகளா மாறுது. இந்த உலக மக்கள் அதை எல்லாமே ஃபாலோ பண்றாங்க. எந்த ஒரு கொஷினும் கேட்கறதே கிடையாது. ஒரு மனிதர் தொலைஞ்சு போயிடுறாரு, அவருக்கு இந்த உலகமே மறக்குது. ஆனா அவருக்குள்ள அந்த பர்சனல் பிலீஃப் மட்டும் இருக்கு. அப்போ யாராவது அவர்கிட்ட வந்து நீங்க ஒரு ஆன்மீகவாதி, உங்களுக்குள்ள ஆன்மீகம் இருக்குன்னு சொன்னா அவர் அதை நம்புறாரு. அந்த மாஸ்க் அவர் வந்து வியர் பண்ணிக்கிறாரு. ஓகே, நான் ஆன்மீகவாதி, எனக்குள்ள ஆன்மீகம் இருக்கு. ஒரு குழந்தைய பார்த்து நீங்க சொல்றீங்க, உனக்குள்ள நம்பிக்கை இல்லை, நீ ரொம்ப ஸ்டூபிட், உன்னால எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அது என்ன நம்புதோ அதுவாவே தான் அந்த குழந்தை மாறுது. அப்போ இரண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒரு மனிதர் ரொம்ப பலசாலியா இருக்காரு, இன்னொருத்தர் ரொம்ப பலவீனமானவங்க. ஒரு மனிதர் ரொம்ப தைரியமானவங்களா இருக்காங்க, இன்னொரு மனிதர் பயத்தோட இருக்காரு. ஆனா நமக்கு வந்து சுதந்திரம் வேணும். நம்ம என்கொயரி பண்ணா மட்டும்தான் இந்த நம்பிக்கைகளை நம்ம சுதந்திரம் அடைய முடியும், இந்த மூட நம்பிக்கைகள்ல இருந்து. அதுக்கு முதல்ல தைரியம் வேணும் நமக்கு. அப்போ இந்த நம்பிக்கைகளுக்கான இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால எல்லா நம்பிக்கையும் நீங்க விட்டுடுங்க. இப்போ முரளியிலேயே நீங்க கேக்குறீங்க, நான் ஆத்மா, கடவுள், பரமாத்மா, கடவுள் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு, பரந்தாமத்துல இருந்து வந்தாரு, நானும் பரந்தாமத்துல இருந்து இந்த நாடக பூமிக்கு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே விட்டுடுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிற அந்த நம்பிக்கைகளை விட்டுட்டு உங்களுக்குள்ள நீங்களே வந்து என்கொயரி பண்ண ஆரம்பிங்க. நான் யாரு, நான் என்ன பண்றேன், நான் என்ன பண்ணணும், என்னுடைய இலக்கு என்ன, நான் என்ன பர்பஸ்க்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் உங்களுக்குள்ள நீங்களே உட்கார்ந்து என்கொயரி பண்ணுங்க, தேடுங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, அந்த எல்லா நம்பிக்கைகளையும் விட்டுடுங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜேர்னியை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பர்டிகுலர் லைஃப் வந்து செட் பண்ணிட்டோம் இந்த நம்பிக்கைகளினுடைய அடிப்படையில. இப்போ பிகே லைஃப் இருக்கு, இன்னொருத்தனுடைய லைஃப் இருக்கு. அந்த பிகே லைஃப்ல இருந்து நீங்க வெளி உலக லைஃப் வந்து பாருங்க. அமிர்த வேளா யோகா இல்ல, தாரணை இல்ல, ஆத்மா கடவுள் எதுவுமே கிடையாது. அப்ப எந்த கண்ணோட்டத்துல நீங்க பாப்பீங்க, எந்த மாதிரி நடந்துக்குவீங்க? சோ வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னன்னா இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணணும். உணர்வுகள், தோல்வி, வெற்றி, மகிழ்ச்சி எல்லா விஷயங்களும் இருக்கதான் செய்யும். இந்த வாழ்க்கையும் கடந்து ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமானவங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க பார்க்கணும். நீங்க ஒருத்தவங்க மேல ஆன்மீகத்தை திணிக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம இவங்களுக்கு வந்து கோர்ஸ் கொடுத்துட்டோம், இவங்க ஸ்பிரிச்சுவல் பர்சனா நம்ம மாத்திட்டோம், அவங்க காட் கிட்ட கனெக்ட் ஆயிட்டாங்க, இது குட் டாஸ்க் இல்ல ஐடியா அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஆன்மீகத்தை யார் மேலேயும் திணிக்க முடியாது, திணிக்கவும் கூடாது. ஏன்னா டிராமா ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆனது. ஒவ்வொரு ஆத்மாவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சோல்ஸ். அந்த ஆத்மாவை வந்து நீங்க பாரபட்சம் இல்லாத ஒரு பார்வையோட பார்க்கணும். நீங்க உங்க மேல, அந்த ஆத்மாக்கள் மேல என்னென்ன லேபிள்ஸ் ஒட்டிருக்கீங்களோ, அதாவது இவங்க பிகே, அவங்க நான் பிகே, இவங்க ஞானி, அவங்க அஞ்ஞானி, இந்த மாதிரி வெவ்வேறு பார்வைகள்ல இருந்து பாக்குறத விட்டுட்டு பாரபட்சம் இல்லாத ஒரு பார்வையோட பாருங்க. அதாவது ஒவ்வொருத்தருமே தனித்தனியானவங்க, அவ்வளவுதான். இந்த லேபிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துடணும் ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது. இப்போ நம்ம சென்டர்ல டோருக்கு வெளியே ஒருத்தர் நிக்கிறாரு, நீங்க அவருக்கு கோர்ஸ் கொடுக்கணும். அவரு கோர்ஸ் கொடுக்க வரும்போது அவரை பத்தின டீட்டெயில்ஸ் நம்ம கேட்போம் இல்லையா, நீங்க யாரு? அவர் வந்து சொல்றாரு நான் ஆஃபீஸர். ஸோ நம்ம என்ன முடிவெடுக்கிறீங்க நீங்க? ஓகே, இவர் ஆஃபீஸர், இவருக்கு நம்ம தான் கோர்ஸ் கொடுக்கணும். இந்த ஆஃபீஸருக்கு பதிலா ஒரு புவர் மேன், ஒரு ஏழை பங்காளன் வராரு, இல்ல ஒரு பிச்சைக்காரர் வராரு. நீங்க அவரை பத்தின அந்த ஐடென்டிட்டியை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப நீங்க என்ன யோசிக்கிறீங்க? ஓ இவரா, பிச்சைக்காரர் தானே, ஏழை மக்கள் தானே, சரி வேற யாராவது கோர்ஸ் எடுப்பாங்க, வேற யாராவது கோர்ஸ் கொடுக்கட்டும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுடைய அந்த நிலைய தகுதியை நீங்களே வந்து தாழ்த்திக்கிறீங்க. இவர் டாக்டர், இவர் சயின்டிஸ்ட், இவர் லாயர், நான் இவரை பாத்துக்கிறேன், நான் இவருக்கு கோர்ஸ் எடுக்கிறேன். இதுவே வந்து ஒரு ஏழையோ பிச்சைக்காரரோ வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்து வர்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேற யாராவது கோர்ஸ் எடுப்பாங்க, அவங்க பாத்துக்கிட்டோம். ஸோ நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொரு விதமான லேபிள் ஒட்டியிருக்கோம் இல்லையா? இப்போ 1000 பேர் சுத்தி இருக்கிற ஒரு இதுல நீங்க ஒரு ஸ்பீச் கொடுக்குறீங்க, சடனா ஒரு பொலிட்டீஷியனோ ஒரு பிலிம் ஆக்டர் வராங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, உங்களுடைய கான்சியஸ் மாறுது. நீங்க அந்த ஸ்பீச்சையே டோட்டலா மாத்திடுறீங்க இல்லையா? எனக்கு முன்னாடி பொலிட்டீஷியன் உட்கார்ந்துருக்காரு, எனக்கு முன்னாடி ஆக்டர் உட்கார்ந்துருக்காங்க, ஆக்ட்ரஸ் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுடைய மொத்த அந்த கான்சியஸ்னஸும் மாறி போயிடுது. நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய அந்த பேச்சு மொத்தமா மாறிடும். பாபாவை பாருங்க, பாபா முரளி எடுத்தார் இல்லையா? எவ்வளவோ விதமான சுச்சுவேஷன்ஸ் இருந்தது, எவ்வளவோ விதமான மக்கள் இருந்தாங்க. அவர் பார்த்தாரா, இவங்க பிரேசில், இவங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்கன்னா இப்படி முரளி எடுக்கணும், அப்படி முரளி எடுக்கணும்? இல்லையே, பாபா வந்து ஒரே விதமா தானே முரளி எடுத்தாரு. அவர் எந்த ஒரு விதமான வியாபாரமும் அவரு செய்யல. எல்லையற்ற ஒரு நிலையில இருந்துதான் அவர் முரளி எடுத்தாரு. அதனால நம்ம கிட்ட விஐபிஸ் இருக்கலாம், நான் விஐபிஸ் இருக்கலாம், அவங்க இப்படி அவங்க அப்படி, அது எல்லாமே வேண்டாம். நம்ம என்னென்ன நம்பிக்கைகள் லேபிள்ஸ் வச்சிருக்கோமோ, நம்ம தெரியாத விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே விட்டுடுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷா எல்லாத்தையுமே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு மடாலயம் இருந்தது. இது ஒரு மடாலயத்தினுடைய கதை. அந்த மடாலயத்துல ஒரு குரு இருந்தாரு. அவர் எப்பவுமே வந்து தியான நிலையில உட்கார்ந்திருப்பாரு. ஒரு நாள் என்னாச்சு, அந்த குரு எப்பவும் போல தியான நிலையில உட்கார்ந்திருக்கும் போது ஒரு பூனை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருந்தது. அந்த குருவையும் அவரை ஃபாலோ பண்ற அந்த ஃபாலோயர்ஸையும் சுத்தி முத்தி ஓடிட்டே இருந்தது, நிறைய அசிங்கம் பண்ணிட்டே இருந்தது. அதனால அந்த குரு என்ன சொன்னாரு, நான் எப்பெல்லாம் மெடிடேஷனுக்கு உட்கார்றனோ அப்போல்லாம் தியானம் பண்றதுக்கு முன்னாடி இந்த பூனையை பிடிச்சி அந்த கயித்துல கட்டி போட்டுருங்க. தினமும் அந்த குரு வருவாரு. அந்த குரு வரத்துக்கு முன்னாடி அந்த பூனையை பிடிச்சி அந்த ஃபாலோயர்ஸ் எல்லாருமே கட்டி போட்டுருவாங்க. ஒரு நாள் அந்த குரு இறந்துட்டாரு. அவரோட இடத்துக்கு ரெண்டாவது குரு வந்தாரு. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த பூனையை பிடிச்சி கட்டி போட்டு வச்சுட்டாங்க. இரண்டாவது குருவும் இறந்து போயிட்டாரு. அந்த பூனையும் இறந்துருச்சு. மூன்றாவது குரு வராரு. அப்ப என்ன பண்றாங்க, மார்க்கெட்ல இருந்து ஒரு பூனையை வாங்கிட்டு வந்து கட்டி போடுறாங்க. இதே மாதிரி நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது குரு, ஒவ்வொரு அந்த இடத்துக்கு ஒவ்வொரு குருமார்கள் வராங்க அந்த தலைமுறைக்கு ஏத்த மாதிரி. அந்த எப்பெல்லாம் அந்த பூனையை வந்து இறக்குதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு பூனையா மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த முதல் குரு அவரு தியானம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த பூனையை கட்டி போட்டுடணும்னு ஒரு ஆர்டர் போட்டுட்டு தான் தியானத்துல உட்கார்ந்தாரு. அதை இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிலீஃப் சிஸ்டமா கொண்டுட்டு வந்துட்டாங்க. இந்த சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணணும், இதுதான் நம்பிக்கை. அந்த பூனையை கட்டி போட்டுட்டு தியானத்துல உட்கார்ந்தாதான் நம்ம தியானம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கைக்கு அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு ஸ்ரீமத் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி எல்லாருமே இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னொரு கதை, புத்தா இருக்காரு. அவர் அந்த போத்கயா அந்த மரத்துக்கு அடியில தியானம் பண்றதுக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அப்ப ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க, புத்தர் வந்து துறவரம் பூண்டு அந்த போத்கயா மரத்துக்கு கீழே உட்காந்து மெடிடேஷன் பண்றதுக்கு முன்னாடி அந்த லேடி வந்து அவருக்கு கீர் கொடுக்குறாங்க. பாயாசம் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி கீர் வந்து கொடுக்குறாங்க. அந்த புத்தர் என்ன பண்றாரு, அந்த கீர் குடிச்சிட்டு அந்த போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ரொம்ப நல்லா தியானம் பண்றாரு. அந்த தியான நிலையை வந்து அவர் அடைஞ்சிடுறாரு. இது வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த புத்திசம் யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவங்க இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தரே வந்து தியானம் பண்றதுக்கு முன்னாடி கீர் குடிச்சிட்டு தான் வந்து தியானம் பண்ணாரு, அதனாலதான் அவர் அந்த தியான நிலை அடைஞ்சாரு. அப்ப நம்மளும் அந்த தியானம் பண்றதுக்கு முன்னாடி கீர் குடிச்சிட்டு தியானம் பண்ணலாம். இப்பவும் ஸ்ரீலங்கால ஏதோ ஒரு இடத்துல ஒரு அந்த பிலீஃப் சிஸ்டம் இருக்கு. மெடிடேஷன் பண்றதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே இந்த கீர் கொடுப்பாங்க. அந்த கீரை குடிச்சிட்டு தான் உட்காந்து எல்லாருமே தியானம் பண்ணுவாங்க. சோ உண்மை அப்படிங்கிறது பாத யாத்திரைக்கு வந்து செல்றதுக்கோ இல்ல இந்த கற்களை தொட்டு வணங்குறதுக்கோ நதிகள்ல போய் நீராடி பாவங்களை போக்குறதுக்கோ ஜபமாலை ஜெபிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்குமே வந்து எகைன்ஸ்டா இருக்கக்கூடியது கிடையாது. உண்மை அப்படிங்கிறது எல்லா விஷயத்துக்கும் அப்பாற்பட்டது. இந்த நம்பிக்கைகள் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அது ஒரு தனிவித பயணம், அதுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டுட்டு வருது. நம்பிக்கை எப்பவுமே நம்மள சேஃப்டியா கம்ஃபர்ட் ஜோன்லயே வச்சுக்கும். ஆனா ஒரு பறவை எப்பவுமே கூண்டுக்குள்ள இருக்கிறது சேஃப் தான். ஆனா அந்த பறவையினுடைய வேலை கூண்டுக்குள்ளேயே இருந்து கூண்டுக்குள்ளேயே மடிந்து போறது கிடையாது. அதனுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, அது வாழ்க்கையினுடைய காரியம் என்ன? அது பறக்கணும், சுதந்திரமா வானத்துல பறக்கணும். அப்பதான் அது பறவை. அதே மாதிரிதான் இந்த பயணத்துல நம்பிக்கைகளை வச்சு நம்ம வாழ்றது வாழ்க்கை கிடையாது. நம்பிக்கைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு என்கொயரி பண்ணணும், தேடணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும். எல்லையற்றதை நோக்கி, அந்த உண்மையை நோக்கி நம்ம போகணும். திரும்ப நம்ம அந்த விஷயத்துக்கு வரலாம். முதல்ல ஒரு விஷயம், முல்லா கபீருடைய விஷயம் பார்த்தோம் இல்லையா? சோ முல்லா வந்து கையில டார்ச் வச்சுட்டு வெளிச்சத்துக்காக தேடிட்டே இருக்காரு. இந்த மூட நம்பிக்கைகள்ல இருந்து எப்ப வெளிச்சம் கிடைக்கும்? அவர் அதை கடவுளை நோக்கி அவர் கேட்டுட்டே இருக்காரு. உனக்காக கூழாங்கற்களையும் கற்களையும் வச்சு நாங்க மசூதி கட்டினோம், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் எல்லாமே இருக்கு, நம்பிக்கையினுடைய ஒரு சிஸ்டமை வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. கொஸ்டினே கேட்காம ஒரு விஷயத்த நம்பிக்கிட்டு வர்றதுக்காக தான் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அதனால என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் என்கொயரி பண்ணுங்க, ரியலைஸ் பண்ணுங்க. ஈவன் பாபா கூட முரளியில சொல்றாரு இல்லையா, நீங்க வந்து சோதனை செய்யுங்க, நான் சொல்றது சரியா இல்ல வந்து கல்வெட்டுகள்லையும் சாஸ்திரங்கள் எழுதியிருக்கிறது சரியான பாபா முரளியில கேக்குறாரு இல்லையா? அதனால உண்மைகளை கண்டுபிடிங்க. நல்லது. ஓம் சாந்தி.
நான் இல்லை, நீ இல்லை, எல்லாமே மௌனம். பரமன் அருகில் ஆத்மா பெரும் சாதம். மரப்பில் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி. தேக நினைவை கரையும் போது பாபா நினைவே சுடரொளி. பூஜ்ய புள்ளியிலே புதிய தொடக்கம். நினைவு சுத்தமாய் துணிதுதுதா கை விடுதலையின் சுவை.